يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله.
يا رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதுனா வ மௌலானா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகர் நேர நேயர் பெருமக்களே, அருள் நிறைந்த ரமலானில் நம்மிடம் அலங்கரிக்க வேண்டிய குணங்கள் ஏராளம் இருக்கிறது. அதில் மிக உன்னதமானது மன்னிப்பு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மன்னிப்பு இன்று அரிதாகி போன குணம், மக்களிடத்தில் தேடி கண்டுபிடிக்க முடியாத குணமாக போய்விட்டது. சொந்தங்களில், உறவுகளில், சமுதாயத்தில், நட்பு வட்டங்களில் எங்கு எடுத்துக்கொண்டாலும் எல்லா சச்சரவுகளுக்கும் மிக முக்கிய காரணமாக இருப்பது மன்னிப்பின்மை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னா செய்தாரை பொறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று திருவள்ளுவர் சொன்னார் இல்லையா? ஆம். வ அன் தஅஃபு அக்ரபு லித்தக்வா, அருள்மறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிற வார்த்தை அது. அது தக்குவாவை வருத்தும். ஆம், இந்த ரமலானும் தக்குவாவை வருத்தக்கூடியது தானே. மன்னிப்பு இருந்தால் தக்குவா ஓடோடி வரும் நம்மிடம். சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிற அருள்மறை குர்ஆனும் அருள் நபியுடைய மொழிகளும் அந்த சொர்க்கத்திற்குள்ளால் நுழைவிக்கக்கூடிய தகுதிமிக்க குணங்களில் மன்னிப்பையும் கொண்டு சேர்ப்பார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆம், வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்கள் செய்யும் குற்றம் குறைகளை மன்னித்தல் இருக்கிறதே, அது சொர்க்கத்திற்கு தகுதியாக்கிவிடும் என்று இறைமறை குர்ஆன் இயம்பக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வமா ஸாதல்லாஹு அபதம் பிஅஃவின் இல்லா இஸ்ஸா. கண்ணியத்தை தேடி எங்கெல்லாமோ நாம் அலைகிறோம். ஆம், மன்னிக்கக்கூடியவர்களுக்கு கண்ணியம் தேடி வரும் என்பதை இந்த மறை மாணவியுடைய மொழி உணர்த்தி காட்டுகிறது. மன்னிப்பிற்கு எல்லை உண்டு என்று யார் யாரோ சொல்கிறார்கள். எத்தனை முறைதான் மன்னிப்பது, எவ்வளவு குறைகளை செய்கிறார்கள், எவ்வளவு குற்றங்கள் புரிகிறார்கள் என்று அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், கம் நஅஃபு அனில் ஹாதிம், என் பணியாளரை எவ்வளவுதான் நான் மன்னிப்பது என்று கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனிக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் கேட்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅஃபு அன்ஹு ஃபீ குல்லி யௌமின் சபஈன மர்ரா, ஒரு நாளைக்கு எழுபது முறை தான் மன்னிங்களேன் என்று கேட்டார்கள். ஆம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏளனமாக பேசி எம்பெருமானாரின் மனங்களையெல்லாம் சஞ்சலப்படுத்தியவனுக்கே அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லி இருந்த முனாஃபிக்குகளுக்கு கூட நான் எழுபது முறை கேட்டால் அல்லாஹ் மன்னிக்காவிட்டால் என்ன, அதற்கு மேலும் நான் கேட்பேன் என்று இவ்வளவு தூரம் எம்பெருமானார் நடந்து கொண்டார்கள் என்றால், நம் ஹாதிம் தானே, நம் பணியாளர் தானே, மன்னிக்க என்ன தகு என்ன குறைந்து விடப் போகிறது? அருள் நிறைந்த பெருமக்களே, சற்று நாம் சிந்திக்க வேண்டும். ஹசன் பின் அலி ரஹிமஹுல்லா அவர்களிடம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னிடத்தில் யாராவது ஒரு காதில் வந்து என்னை சஞ்சலப்படுத்திவிட்டு மறு காதில் வந்து மன்னித்து கொள்ளுங்களேன் என்று கேட்டால் உடனே நான் தாமதிக்காமல் மன்னிப்பேன் என்று சொல்கிறார்கள். ஃபுதைல் இப்னு ஐயால் ரஹிமஹுல்லா அவர்களிடம் கேட்டார்கள், மன்னிக்க வேண்டுமா? ஆம், மன்னிக்கத்தான் வேண்டும். என் குணம் அப்படித்தான். யாராவது தண்டிப்பதாக இருந்தால் அதே அளவு தண்டித்து விட்டால் பரவாயில்லை, தண்டிப்பில் சற்று கூடுதல் வந்துவிட்டால் நாளை மறுமையின் குற்றவாளி அல்லவா ஆகிவிடுவார். எனவே மன்னித்து விடுங்களேன். இன்னும் ஒன்று சொல்லவா உங்களுக்கு, மன்னிப்பவர்தான் நிம்மதியாக தூங்குவார். மற்றவரெல்லாம் தண்டிக்க வேண்டும் என்ற வேட்கையில் இருந்து நாளை படு இந்த காலை எழுந்தவுடன் தண்டிக்க வேண்டுமே என்ற வேட்கையில் படுப்பவர் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருப்பார் என்றார்கள் செய்தனா ஃபுதைல் இப்னு ஐயால் ரஹிமஹுல்லா அவர்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, மிஸ்தா அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களால் உதவி பெற்று கொண்டிருந்தவர். ஆம், தன் மகள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்த அவதூறு விஷயத்தில் தலையிட்ட பொழுது இதற்கு மேலால் நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன் என்று முடிவு செய்கிறார்கள். அருள்மறை குர்ஆனின் அற்புத வசனம் இறங்குகிறது. அந்த வசனத்தை உள்வாங்குகிறார்கள். ஆம், அல்லாஹ் கேட்கிறான், அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிர் அல்லாஹு லக்கும், உங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்க வேண்டும் என்று நீங்கள் ஆசிக்க மாட்டீர்களா என்று கேட்ட பொழுது உடனே அப்படியானால் நான் மன்னித்து விடுகிறேன் என்று மன்னித்தார்களே. மன்னித்தால் இறைவன் நம்மை மன்னிப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருள் நிறைந்த சகோதரர்களான பெருமக்கள் மேன்மக்களுடைய குணங்களாகத்தான் மன்னிப்பை பார்த்தார்கள். நாமும் மேன்மக்களாக ஆக வேண்டாமா? மன்னித்தால் மேன்மக்களாக ஆகிவிடலாமே. சுல்தான் அல் ஆரிஃபீன் சயீத் அஹ்மது அல் கபீர் அர் ரிஃபாயி கதசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ஒரு கபரடியில் நின்று அழுது அழுது மன்றாடி மன்னிப்பை கேட்டார்கள். அவர்களிடத்தில் கேட்டார்கள், இது யார் தெரியுமா? யார்? உங்களை ஏசிக்கொண்டே தெரிந்தாரே அவர் இல்லையா? ஆம், தெரியும், அதனால் தான் நின்று கேட்கிறேன். எழுபதனாயிர லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அருள் திரு கரிமாவை நான் ஓதியிருந்தேன். அதை இவருக்காக ஹதியா செய்துவிட்டு அவரின் பிழை பொறுக்க வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுகிறேன் என்றார்கள். ஏன் அப்படி கேட்டீர்கள் என்று கேட்டபொழுது ஒற்றை வார்த்தை சொன்னார்கள், அல்லாஹ் விரும்புவான் இல்லையா என்று கேட்டார்கள். உண்மைதானே, நாமும் இறை நேசம் பெற வேண்டாமா?
ஹாத்தமுல் அசம் ரதியல்லாஹு அன்ஹு போன்ற பெருமக்கள் எல்லாம் மன்னிப்பை தான் தன் ஆயுதங்களாக எடுத்துக்கொண்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரபீ இப்னுல் ஹைசம் ரதியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் தன் உடையை கீழே கலட்டிவிட்டு ஒது செய்கிறார்கள். திடீரென்று ஒருவர் எடுத்து ஓடுகிறார், துரத்தி கொண்டு ஓடுகிறார்கள். எதற்கு தெரியுமா? அருகில் சென்ற பிறகு கேட்டார்கள், இங்கே வாங்க, எதுக்கு எடுத்துட்டு போனீங்கன்னாங்க. அது பெண்மணி. அந்த பெண்மணியிடம் கேட்டார்கள், கணவர் இருக்கிறாரா உங்களுக்கு? இல்லை. தந்தை? இல்லை. மகன்? இல்லை. அப்படியானால் அதற்குள்ளால் குர்ஆன் இருக்கிறது, அதை மாத்திரம் என்னிடத்தில் தந்து விடுங்கள், மற்றவைகளெல்லாம் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நான் மன்னித்து விடுகிறேன் என்றார்களே. எவ்வளவு அழகான குணம் பார்த்தீர்களா? சிறந்த குணமுடையவர்களாக நாம் பரிணாமம் பெற வேண்டுமானால் மன்னிப்பு என்ற அருள் நிறை குணத்தை கொண்டு நம்மை அலங்கரித்துக் கொள்ளலாம் இல்லையா? அல்லாஹுவின் நேசமும் அருள் நபியுடைய பாசமும் நம்மை நோக்கி வரும். ஆம், சுவனில்தானே அவ்விருவர்களையும் நாம் சந்திக்க வேண்டும். சுவனே நமக்காக இந்த மன்னிப்பின் பக்கம் நம்மை அழைத்து செல்கிற, மன்னிப்பு மன்னிப்பு என்பது சுவனின் பக்கமே நம்மை அழைத்து செல்கிற பொழுது ஏன் தயங்க வேண்டும்? அற்பமான உலகத்தின் ஆசைகளில் மூழ்கிவிட்டு கோபமும் குரோதமும் கொண்டு நிம்மதியற்று வாழ வேண்டுமா? அல்லது உயர் சுவனத்தை நோக்கிய உன்னதமான பயணத்தில் மிக கண்ணியத்தோடு நாம் அங்கே இருக்க ஆசிக்க வேண்டுமா? புரிந்து கொள்வோம், மன்னித்து வாழ்வோம். மன்னிப்பின் மாதமான இந்த மாதத்தில் மிகச்சிறந்த அந்த மன்னிப்பை அல்லாஹ் நமது அலங்கார பொருளாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.